விதைச்சாலும் முளைக்காது என்று நான் இதை போட்டு வளர்த்தேனே அன்று. விதைச்சாலும் முளைக்காது என்று நான் இதை போட்டு வளர்த்தேனே அன்று. இறகாகி போனேன் நான் இதை வந்தேனே அங்கே. நான் தானே நான் யாரி பூவோடு சேராத நாரி, ஏன் என்று ஒரு பார்வை பாரி, ஏன் மோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் தம்பி.
அந்த இடத்தை விட இந்த இடம் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தாயா?
ஆமாங்க.
பூத்த பூக்கள் பூத்து குலுங்குவதும் வண்டிகள் ரீங்காரம் பாடுவதும் அதில் அழகிலே நீ அசைந்து நடப்பதும்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஐயோ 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 ஐயோ.
இப்ப நம்ம எங்க போறோம்?
இப்போது எங்க தெரியுமா போறோம்?
எங்க?
என்னுடைய நாடு செல்ல வேண்டும்.
உன்னுடைய நாடா?
ஆமா, என்னுடைய நாடு தெரியாது.
எங்கங்க இருக்குது? தெரியாதே.
இந்த நாட்டின் இளவரசனே நான் தாண்டி.
ஓ, இந்நாட்டு இளவரசி தானே நீங்க?
நான் இளவரசன், நீ இளவரசி.
நான் மகாராணி. இளவரசியா?
ஆமா, நான் ராஜான்னா நீ ராணி.
ஏ மகாராணியாக மகாராணி.
உம் அதனால் உனக்கு பணிவிடை வேலை செய்வதற்கு எத்தனையோ வேலைக்காரங்களா இருக்காங்க.
ஆமா. அதனால் அப்படியா?
ஒவ்வொருத்தங்களா அறிமுகப்படுத்துகின்றேன்.
ஏங்க? ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன
முதல்ல எனக்கு சத்தியம் பண்ணுங்க, அப்பதான் நம்புவேன் உங்களை.
என்ன பண்ணணும்?
சத்தியமாக கடைசி என்னை விட்டு செல்ல மாட்டீர்களே.
சத்தியமா காட்சி வரைக்கும் நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன், இது சத்தியம். நீ என்ன கேம் மாறிய எனக்கு தெரியாது.
என்னங்க போகலாமாங்க?
போகலாம். எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
நிலவே நிலவே சரிகம் அபதனி என் கனவை திருடி பல்லவி வரிகள். நிலவே நிலவே சரிகம் அபதனி பாடி என் கனவை திருடி பல்லவி வரிகள் ஜோடி.
அப்படியாங்க?
உன்னை ஒவ்வொரு உருவங்களும் தேடுகிறீ, நீ தேய்கின்ற நாளைய வாடுகிறீ. உன் மௌனத்தில் ஆயிரம் பாட்டி நான் தூங்குகிறேன் அதை கேட்டி. நீ காலையில் வருவது மாலையில்
பார்க்கவே முடியாதா? காட்டிற்கு வேட்டையாடி விட்டு சீக்கிரம் வருகிறேன் என்று சென்றீர்களே, உன் திருமுகத்தை பார்ப்பதற்கு துடியாக துடிக்கிறேனே, உன்னை பார்க்கவே முடியாதா சார்? காதல் சிறகை காற்றில் வீசு வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் பார்வை கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா.
வானவீதி பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் மார்பில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா.
காதல் சிறகை காற்றில் வீசி வான வீதியில் பறக்கவா, கண்ணில் நிறைந்த கணவனின் பார்வில் கண்ணீர் கடலில் குளிக்கவா, கண்ணீர் கடலில் குளிக்கவா. எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா, எண்ணங்களாலே பாலம் அமைத்து இரவும் பகலும் நடக்கவா. இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி, இத்தனை காலம் பிரிந்ததை எண்ணி இருக்கரம் கொண்டு வணங்கவா, இருக்கரம் கொண்டு வணங்கவா.
பேசி பழகின
அப்படியாங்க?
அடி நான் இருந்தேன் உன் ஞாபகமாய், அடி நீ வந்தது என் ஞாபகமாய்.
அப்படியாங்க?
பகலும் இரவும் தொலைந்து இரவும் உனக்கு சுந்தரியா, நீர் எனக்கு சுந்தரியா, நிலவே நிலவே சரிகம் பதனி பாடி.
என் கணவன்
யார்?
என்னங்க?
அரண்மனையின் வாயற்படி அது தெரிகிறது.
அப்படியா?
அதன் அருகாமையில் சென்று கதவை தட்டினால் வேலைக்காரன் சொன்ன மாதிரி ஒரு வேலைக்காரி உனக்கு நான் அறிமுகப்படுத்துவேன்.
அப்படியா?
நாள் காணும் பெண்ணோர் முகத்தை மறைத்தல் வேண்டுமா? முதல் நாள் தானோ திருமண பெண்ணோர் முகத்தை மறைத்தல் வேண்டுமா? முறையுடன் மணந்த கணவன் நானே, முறையுடன் மணந்த கணவன் நானே, அறமறை நானும் போதுமா? அறமறை நானும். என் கணவர் வேட்டையாட சென்றவர் இதுவரை காணவில்லையே. அமர்ந்திருந்து என் கணவர் எப்பொழுது வருகிறார் என்று பார்க்கலாம்.
யா?
என்னங்க? ஆமா, உள்ளே போகணும், எனக்கு ஆசை, எனக்கு கூட்டிட்டு உள்ளே இட்டுட்டு.
ஏய், அரண்மனையை பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க.
அவ்வளவுதானே? அரண்மனையின் உள்ள யாரு? ஏய் ஸ்ரீதேவி,
அத்தா, என்னங்க எப்பொழுது வந்தீங்க?
நலமுடன் இருக்கின்றாயா?
எனக்கு என்னங்க குறைங்க? நீங்க இருக்கும்போது வேட்டையாட சென்றவர் சீக்கிரமாக வரும் எண்ணமே கிடையாதா?
இப்போதுதான் வந்தேன். ஆமா, உனக்கு உன்னை பார்த்துக் கொள்வதற்கு, உனக்கு பணிவிடை வேலை செய்வதற்கு வேலைக்காரர் ரெண்டு பேரும் கொண்டு வந்துக்கிறேன்.
வேலைக்காரா?
வெளியில இருக்காங்க, போய் அழைத்து வா.
என்னங்க சொல்றீங்க?
சென்று அழைத்து வா.
அப்படியா?
ம்.
யாரு பாடிங்க?
ஏய் டாபரி,
ஓ
வேலைக்காரங்க தானே?
யாரா யாரா பிச்சைக்காரி குரல் கேக்குது?
ஓ
பிச்சைக்காரியா?
ஏதோ பிச்சைக்காரி குரல் கேக்குது. அந்த பிச்சைக்காரிக்கு என்ன வேணும் எடுத்து கொடுத்து அனுப்புடா அவளை.
நான் பிச்சைக்காரியா? யார் சொன்னது பிச்சைக்காரி?
ஏய் யாரு நீ?
ஏய்யா, ஏய், நீ வேலைக்காரி தானே?
ஏய் வேலைக்காரியா? நான் வேலைக்காரியா?
நீ வேலைக்காரி. இருவர் வந்திருக்கிறாங்க, என் கணவர் சொல்லி அனுப்பியிருக்காரு.
உன் கணவர் சொன்னாரா?
அவ அவள் நல்ல வேலைக்காரி தான்.
நல்ல வேலைக்காரியா?
ஏண்டா என்னுடைய கணவர் என்ன சொன்னாரு?
ஆமா,
உள்ள அரண்மனை உள்ளே ஒரு வேலைக்காரி இருக்கின்றார், நீ எங்கே இரு வரேன்னு சொன்னார்.
கட்டி நடுப்புற தொங்க விட்டுக்கிறாரு உனக்கு இப்போ. ம்.
அந்த வேலைக்காரி இவதானா?
ஏய், வாய மூடுறி. வீட்டு வேலை போட்டது போட்ட வேலை கிடக்குது, வீட்டு வேலையை செய்யாம வந்து நின்று பேசுங்கிறீமே, சம்பளம் வாங்க மாட்டீங்க, சும்மா போயிடுவீங்க.
ஏய் ஏய்
ஆமா, காலையில பிதிக்கிட்டு குடிப்பீங்க நீங்க.
வாய மூடுறா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் யாரு வீட்டு வேலை செய்யறாங்கன்னு.
தெரிய போது பார்க்கிறேன்.
ஆமா.
ஏய், என்னடி?
ஏய் கணவர் கணவர் என்று உரைக்கின்றாயே, உன்னுடைய கணவர் யாருடி?
என்னுடைய கனகர் கனகவேந்தன் இந்நாட்டு மாமன்னர். அப்படி இருக்கும்போது அவருடைய மனைவி நான் தாண்டி மகாராணி.
ஏய் மகாராணி நீயா?
ஆமா.
ம்
அடச்சே போடி, நாதாண்டி மகாராணி.
யார போடி?
ம் என்ன பண்ண
நீயா?
ஆமா,
ஏய், உன்னை பார்த்தா மகாராணி மாதிரியே தெரியலடி.
வேற எப்படி தெரியுது?
ஏன்
எங்கேயே குப்பை வாரி கொட்டிட்டு வந்த விளையாட்டு துணியை வாரி சோறிங்க நிக்கிற.
ஆ
காட்டு?
ஏய் பொட்ட
பாவாடை அலங்கோலமா இருக்கிற
என்ன பொட்டை மீனா
ஏய்
கழுத்து போட்டுல வேலை செய்யறவாட்ட இருக்கிறேன் இவன் பார்த்தா.
ஏய் கணவர் குரல் கேக்குதுடா, அவரது குரல் தான் கேக்குது.
ஏய்
அவர் எங்க இருக்கார் பார்க்கலாமாடா?
ஆமா ஆமா. ஆ
ஏய் கணவர் யாருடி?
என்னடி என் கணவர் கனகவேந்தன், இந்நாட்டு மன்னர்.
கணக்க வேந்தனா? நாட்டு மன்னரா?
ஒரு வேலைக்காரி எவ்வளவு திமிரா பேசுகிறா பாத்தியா?
ஆ நம்ம கிட்ட இளவரசன்னா இங்க
ஆமா.
இளவரசன்னா
மன்னர்ன்றா
ஏய்,
மன்னன்றா?
பொம்மால எதுவோ குழப்பமாக்குதே.
வேலைக்காரியை அழைத்து வான்னு சொன்னா, வேலைக்காரியை அழைத்து வான்னு சொன்னா,
ஏங்க அந்த வேலைக்காரி எவ்வளவு திமிரா பேசுறா, இவளாங்க வேலைக்காரி ஊரு சுத்துற நாய் மாதிரி.
ஏங்க யார் இவன்?
வேலைக்காரி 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 வேலைக்காரி
யார் வேலைக்காரி?
இன்னும்
நானா?
வேலைக்காரி வேலைக்காரி
ரெண்டு வேரல ஒரு ரெண்டுத்துலயும் வேரல விடுறான்.
நானா வேலைக்காரி?
வேலைக்காரி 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 வேலைக்காரி
நானாங்க?
ஓ வேலைக்காரி, பாத்திய கணவர் எவ்வளவு சரியா சொல்லிக்கிறாரு.
ஆ வேலைக்காரி வேலைக்காரி
ஏய்
ஆமா ரெண்டுத்துலயும்
ஏய்
ஏ கணவர் உழுதாண்டி சொல்றாரு.
வேரல விடுறாரு அவரு. விடாத விடாத டம்
வேலைக்காரி.
எங்கே பிச்சை எடுத்த நாய்ங்க நினைக்கிறேன்,
கட்டு விடாத.
ஏங்க ஆமா, இவன் யாரு
வேலை இல்லாம கொண்டு வந்துக்கிறாரு.
இது யாருன்னு தெரியாது.
எனக்கு தெரியாது.
இவள் தான் நான் தொட்டு தாலி கட்டி என்னுடைய மனைவி ஸ்ரீதேவி.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ எதுக்கு அடிக்காத நீ?
டேய் டாபரே, டேய் திருட்டு போட்ட பையா, டேய் ஒன்னாங்கால் போட்ட பையா, டேய் டாபரு பையா, டேய் டாபரே,
ஐயோ ஐயோ கட்டு. யாரு?
டேய், உங்க ரெண்டு பேர் சொல்றதும் தப்பு. டாப்ரே.
ஏய் ஏய்
டேய் அவன் என்னடா சொன்னான் என்கிட்ட?
ஆ ஓத்தாவன் இளவரசன்னா இளவரசன்னா கல்யாணம் ஆகாதவன்னா இப்ப பாரு மூட்டை முச்சமாக்குறாங்க பாரு.
என் நாட்டுல யாரும் கிடையாது. எங்கடா இருக்காவ? எங்க இருக்கிறவரு?
ம்
எனக்கு ஆமா, எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தீர்களே.
ஆமா
என்னுடைய அரண்மனையில் யாரும் கிடையாது, வேலைக்காரி ஒருவர் மட்டும்தான் இருக்கின்றார்.
ஆமா,
அவ இவதானே?
எம்மா அவனுக்கு சத்தியம் சார் சோறுமா?
இப்ப அது ஒண்ணு கெட்டு போல. ஏதோ திருமணம் செய்தேன், ஆசைக்கு அவளுடன் வாழ்ந்தேன், அந்த வாழ்க்கையெல்லாம் சலித்து விட்டது.
அதெல்லாம் முடியாது,
உன்னை கட்டிக்கிறேன், அவளை வச்சுக்கிறேன்.
ஆ
அதெல்லாம் முடியாது.
ஏங்க வாய மூடுங்க. எங்கிருந்த பைத்தியக்காரி
ஏய் வாயபுரி,
ஏய்
யார ஓங்கி அறிஞ்சு அவள்தான்.
இங்க பாருங்க, ஒண்ணு அவ
ஆமா
ஆமா
இல்ல நானு, ரெண்டுல ஒண்ணு தெரியாத வர மாட்டேன்.
ஆமா ஆமா.
வாடா போலாம்,
ஆ கிளம்பு.
மீனா மீனா பாரு
வாடா போல. டேய் வாடா போடா,
மீனா
பாரு, வா வா,
வரமாட்டேன். நான் வேணுமா அந்த பிச்சைக்காரி வேணுமா?
வராது, எங்க போய் செத்து தொலை.
எனக்கு நீ தான் வேணும் வா,
நான் வேணுமா அந்த பிச்சைக்காரி வேணுமா?
எனக்கு நீ தான் வேணும் வா.
ஓ ஆ அத அங்கிருந்து
நான் தானே வேணும். அப்ப கீழே வாங்க.
கீழே வருவா மீனா.
ஆமா,
உன் உதட்டோர சிவப்பு
டேய் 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 அடிக்காதடா அடிக்காதடா.
அடிக்கல என் மோவனை நான் தண்ணி ஊத்திடுவேன்.
எதுக்கு தண்ணி ஊத்திலே நாளைக்கு எங்க போய் வாய வைப்பா?
உன் உதட்டோர சிவப்பு
நான் நம்ப மாட்டேனே.
அந்த மருதாணி கடனா கேக்கும்
ஏய் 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 இரு இரு. ஏய் ஏன்டா ஏய் நில்றா. என்ன மொத்த எங்க சாவுரியா?
ஏய் டாப்ரே, யாரு யாரு?
ஏய் டாப்ரே. ஏய் ஏய் ஏன் என்ன என்ன?
யார் தான் டாபுறா? இதுல யார் தான் டாபுறா?
ஏ அப்படி கிடையாதுடா, அது எங்க வீட்டு சரக்கு, ஏன் சௌகரியம்.
இவனா இவனா
மொத்த நீ யாரக்காரன் தாலி கட்டி வச்சிருக்கியா?
தாலி கட்டி நீ அவளுக்கு அண்ணனா இல்ல மாமனா?
தாலி கட்டி நடுப்புல தொங்குதா? ஏய் என் சௌகரியம், அண்ணன் தான் அன்னைக்கோ கூட போவேன்.
இல்ல இல்ல, அவன் எனக்கு பொண்டாட்டியா இல்ல தெவிடியாளா?
டேய் டேய் டேய்
எங்க போய் நிக்கிறா பாரு.
ஏய் உன் பொண்டாட்டினா அங்க போடா, வண்டி மூட்டை எடுக்குது பாரு, அங்க போ.
வாடி,
ஏங்க எங்க ஆளுக்கு நீ தாலி கட்டினாதான்டா. என்ன?
எல்லாம் நீ கொடுக்குற இடம் தானே, நீ கொடுக்குற இடம் தானே.
என்னங்க? ஐயோ, நான் கொடுக்குற இடம் கிடையாது.
எங்க டைம் இல்லை.
டேய், நாய் கூட மரவா போடுறா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
ஏய் எங்க சௌகரியம்டா.
என்னங்க, நான் தானே வேணும்.
ஆ
ஏன் செவ்வாழ தண்டு,
அட பொட்ட,
ஏன் செவ்வாழ தண்டு சிறுகாட்டு வண்டி,
அப்படியா?
நான் நடுரோட்ல மாட்டிக்கிட்டு இழுத்து கிடப்பேன்.
முன்னை என்ன பாட்டி
பாத்தியா?
பாவி டேய் டாபர் பையா, மாமா வேலை வச்சு நன்ற பாத்தியா?
என்ன யார் மாமா வேலை?
எங்க இருந்த ஓடி வந்த பிச்சைக்கார நாய்ங்க.
இந்த மாதிரி உதவித்த பையனை ஆம்பியானா வச்சுங்கிறியா?
ஏய் சரியான நீ வெறி நாய் நினைக்கிறேன், அவன் சொறி நாய் நினைக்கிறேன்.
யாரு அத மாட்டி இழுக்குது பாரு ரெண்டும்.
என் வீட்டுக்காரர் தானே கிடைச்சாரு.
முதுகு மலை தோப்புக்குள்ள நர கொதிக்கும் வேலையில தூரத்தில
ஏய் ஓடுறான்.
வாடிங்க
நின்றவன
ஏன் ஏன் ஒண்ணு வச்சுக்க வயிறு பத்தல.
என்னங்க இருங்க, அதெல்லாம் முடியாது.
இரு, ஏய் அவர் மேல நிக்கிட்டு நீ கீழே நில்ல, சரியா இருக்கு அப்பதான்.
வரும் போதுமாடா.
ஆ ஆ போதும் போதும்.
இப்ப வாட்டா வச்ச பார்வை தீராதடி, மச்ச துணி மாறாதடி,
ஆ
எப்படியா வாங்க.
தேடியே வந்தனும் கூட்டவா.
நல்லா பீடியா கத்து. ஏண்டி தேவடியா?
அத்தான் ஆ ஆ அத்தான்.
ஏய் எங்கிருந்து ஓடி வந்த பொண்ணு என் கணவரை கட்டி பிடிக்கிற வெட்கம் இல்ல?
யாரு
என்னங்க அத்தா, அந்த தேவடியால போய் கட்டி பிடிக்கிறீங்களே.
ஏ இரு இரு இரு. யாரு?
பாத்தீங்களா? நான் தேவடா.
ஆமா,
ஐயோ
ஓடு பீடி பண்ணி ஓடு.
இரு இரு இரு.
நான்
ஏண்டியா எப்படியால போய் செவடியான்ட்டாலே அலா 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 அலா.
டேய் டாவரே, அவ என்ன பார்த்து தேவடியான்னு சொல்றாடா, பத்திரிய பார்த்து.
சரியா சொன்னா பாரு அந்த டாபரே. நீ பத்தினியோ எத்தினியோ.
என்னங்க இங்க பாருங்க, நான் வேணும்னா அந்த தேவடியா கழுத்துல இருக்கிற தாலி என் கழுத்துக்கு வரணும்.
ஏய்
இல்ல நான் வரமாட்டேன், நான் போறேன்.
ஐயோ மீனா, மீனா,
ஒரு காலம் நடக்காது.
ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஜூ ஜூ
மிஸ் மீனா
நானா?
பொட்டநாய் முன்ன போதுன்னா
அப்படின்னா நாங்க நாயா?
யாரா? ஏய் ஏய் அடிக்க ஏய் ஏய் ஏய்
நான் நாயா?
ஏய், வாய் வார்த்தை வாயில இருக்குண்ணா.
நாயா நான் நாயா நான் நாயா நான் நாயா நான் நாயா.
ஹலோ.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆ அங்க மாட்டி இழுத்துங்கடா. என்ன அடிச்சா அங்க ஒண்ணும் வேவாது.
மீனா
என்னங்க
ஓ
வா.
வந்துட்டல்ல, நான் என்ன சொன்னேன்?
ஏய் போடுறானாக்கா.
இந்த தாலி பிரச்சனைங்க.
எதுல எதுல
ஓ
ஏய்
எதுல
ஊருகா பல்லாவில.
டேய் போற நாக்க
ம்
என்னங்க அந்த தாலி என் கழுத்துக்கு
வர்றா?
ஆமா அந்த
வரணும், இல்லை என்றால்
இல்லை என்றால்
ஆமா
இந்த நாட்டை விட்டு நான் போயிடுவேன்.
நீ போவாத.
ஆ
வேன்ல போனாதான் உனக்கு சேஃப்டியே.
அப்படின்னா
போகும்போதே பைக்ல வந்து யாருன்னா தூக்கின்னு போயிடுவாங்க. அப்புறம் உன்னை
அப்புறமா போய தாலி சீக்கிரம் வாங்குங்க.
அது அவங்கவுங்க சாமர்த்தியம்.
வாங்கணுமா?
என்னுடைய கழுத்துக்கு வரணும் தாலி.
ஆ சரி, புறப்பட்டு போகலாம்.
போங்க அந்த தாலி அறங்க.
ஏங்க அந்த தேவடியா பக்கத்துல நிக்கலாமா?
யாரு?
நம்முடைய தகுதி என்ன?
நானா?
ஏய் யாரையா வாய மூடு.
ஏய் உம்மால ஒரு ஆடி அடிச்சு வச்சுக்க. ஏய் என்னங்க நீங்க வாங்க.
வருவாங்க இருந்தா
என்னங்க
அதே முதல்ல அப்படிதான் பப்புனு வேஷம் வர சொல்ல சொன்னாங்க, கதை போட்டேன்ட்டாங்க.
கதை போய் இதுவும் கதை தான்.
அப்படியே தப்புன்னு போனா இப்படிதான் இது ஆகுது.
மீனா, நீ வேண்டுமென்றால் இவன் கழுத்துல என்ன அண்ணா உள்ள வேணா, அண்ணா உள்ள வேணா, உள்ள வேணா, கதை தான் போதுவா, ஒன்றும் தப்பு இல்லவா.
முன்ன அப்படிதான்பா கதை சொன்னோம், அதுக்குள்ள கதை பண்ணிட்டாங்க. ஆ பரவாயில்ல பரவாயில்ல நட்டு.
நீ வேண்டுமென்றால் இவ தாலி இறக்கணும்.
வேணுமென்றால் எப்படி தெரியுமா?
ஆ.
எனக்கு சொக்குப்படி வச்சிருக்கு மாமா, சொக்குப்படி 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 வச்சிருக்கேன் மாமா, சுத்த வச்சு எந்திருக்கலாம் மாமா. அது எங்க என்ன கேட்டுப்புட்ட ஆமா. எனக்கு நீதானே நெஞ்சத்திலே எத்தையும் அத்தையும் சேர்த்து போல பெண் மனசு இல்லாத ஆசையெல்லாம் சேர்த்து. ஏங்க என்னங்க இதை இப்படியே விடக்கூடாது. அவன் சீக்கிரமா கழுத்துல இருக்க தாலி என் கழுத்து.
அடி போடி தேவடியா. எங்க?